Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் 119:11. நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவனுக்கு விரோதமான பாவங்கள் அதிகமாக இருக்கிறது. பொய் பேசுவது, கொலை செய்வது, விபச்சாரம் செய்வது இதெல்லாமே பாவமா என்று கேட்பீர்கள். தேவனுக்கு பிடிக்காத காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது பாவம்தான். நாம் இன்றைக்கு நம்முடைய சூழ்நிலையின் காரணமாக ஏதாவது பொய் பேசுகிறோம். ஆனால் அந்த நேரத்தில் ஆண்டவர் நம்மை காண்கிறார் என்று நமக்கு தெரியாது. சில நேரங்களில் நம்முடைய குடும்பங்களில் அல்லது நமக்கு தெரிந்தவர்களிடம் அதிகபட்சமான கோபம் கொண்டால் நம்மை அறியாமல் நம்முடைய நாவினால் கெட்ட வார்த்தைகளை பேசுகிறோம் அல்லவா? வசனம் சொல்லுகிறது, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று. ஆனால் நமக்கு வருகிற கோபத்தினால் வாயினாலோ அல்லது செயல்களினாலோ பாவம் செய்கிறோம். நம்முடைய கண்களில் தவறானதை பார்ப்பது, நம்முடைய காதுகளில் தவறானதை கேட்பது, நம்முடைய வாயினால் தவறானதை பேசுவது, நம்முடைய கரங்களினால் தவறான செயல்களை செய்வது, நம்முடைய கால்களினால் தவறான வழிகளில் செல்வது போன்ற பல காரியங்கள் தேவனுக்கு விரோதமான காரியங்கள்தான். இதெல்லாம் நாம் செய்யாமல் இருக்க நாம் என்ன பண்ண வேண்டும்? தேவனுடைய வாக்கை, அதாவது தேவனுடைய வசனங்களை படித்து அதை தன்னுடைய இருதயத்தில் வைக்க வேண்டும். அப்போதுதான் எந்த ஒரு பாவத்துக்கும் நம்மை விலக்கி பாதுகாத்து கொள்ள முடியும். இப்படி நாம் தேவனுக்கு விரோதமான பாவங்களை செய்யாதபடி நம்மை பரிசுத்தவான்களாக மாற்றிக்கொள்ளும் போது தேவன் நாம் நினைப்பதற்கும் மேலான காரியங்களை செய்வார். ஆமேன்.